சலாம் சொன்னார். அல்லாஹ் சலாம் சொல்லி அனுப்பினான் என்ற செய்தியையும் சொன்னார். நபிகள் ஏக்கத்தோடு கேட்டார்கள், வேற ஏதாவது செய்தி இருக்குதா ஜிப்ரீல் என்று கேட்டார்கள். அண்ணலம் பெருமானாரை அதுநாள் வரை வஹி என்ற தொடர்போடு இந்த உம்மத்தோடு சேர்த்து வைத்தவர் ஜிப்ரீல். கலங்கி போய் சொன்னார், நாயகமே, நீங்கள் வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு மலக்குகள் எல்லாம் அணிகட்டி நிற்கிறார்கள் நாயகமே உங்களை வரவேற்க. வேற ஏதாவது செய்தி இருந்தால் சொல்லுங்கள் ஜிப்ரீல். நாயகமே, உங்கள் வருகையை நினைத்து அல்லாஹ் பூரிப்பிலே இருக்கிறான், சந்தோஷத்தில் இருக்கிறான், தன் ஹபீபை பார்க்க போகிறேன் என்ற எண்ணத்தில். வேற ஏதாவது செய்தி சொல்லுங்கள் ஜிப்ரீல் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். ஜிப்ரீல் சொன்னார், அருமை நாயகத்தினுடைய உள் உணர்வை புரிந்து கொண்டு சொன்னார், அண்ணலே, எம்பெருமானாரே, உங்கள் உம்மத்திலே யார் கலிமா சொல்லி இந்த உலகத்தில் பிறந்து உங்களுடைய நேசத்தோடு வாழ்ந்து அவர்கள் வாழ்க்கையிலே ஏதாவது சில சில தவறுகள் தப்புகள் நடந்திருந்தாலும் கலிமாவோடு மரணிக்கிறாரோ அவர்களை எல்லாம் அல்லாஹ் சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்த்து விடுவான் என்று உங்களுக்கு சுப செய்தி சொல்ல சொன்னான் நாயகமே. அப்பொழுதுதான் மகிழ்ச்சி, அப்பொழுதுதான் சந்தோஷம் பெருமானாருக்கு. எனக்கு திருப்தி ஏற்பட்டு போனது. இப்பொழுது என்னை நீங்கள் கூட்டி போனால் எந்த சிரமமும் இல்லை. கடைசி நேரம் இந்த உலகத்தை விட்டு மூச்சு அடங்கி பிரியக்கூடிய அந்த சமயத்திலும் என் உம்மத்தின் நிலை என்ன என்று யோசித்த உத்தம தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேசிக்கொண்டிருக்கிற பொழுதே அடுத்து சலாமுக்கு பதில் வந்துவிட்டார் இஸ்ராயில். அதனால் வரை யாரிடத்திலும் உத்தரவு கேட்காமல் எந்த முன்னறிவிப்பும் செய்யாமல் வருவார், உயிரை எடுப்பார், பறந்து போய்விடுவார். இதுதான் இஸ்ராயிலின் வேலை. யார் வீட்டுக்காவது சொல்லிட்டா வராரு? கதவை தட்டிவிட்டா வருகிறார். என் பெருமானாரிடத்திலே வந்து நிற்கிறார். நபிகள் கேட்டார்கள், அஜீத்த ஜாயிரன் அம் காபிலன் யா இஸ்ராயில், என்னைய நலம் விசாரிக்க போலான்னு ஜியாரத் செய்ய வந்தீங்களா, என்னை கூட்டிட்டு போக வந்தீங்களா? இஸ்ராயில் சொன்னார், அருமை அருமை தூதரே, இந்த உலகம் தோன்றிய நாள் முறை இன்னைக்கு வரை யாரிடத்திலும் நான் அனுமதி கேட்டு செல்லவில்லை, உயிரை கைப்பற்றவில்லை. உங்களிடத்திலே அல்லாஹ் கேட்க சொல்லியிருக்கிறான், நீங்கள் வர சம்மதம் கொடுத்தால் உங்களை அழைத்து போவேன், இல்லை என்று மறுத்தால் மறுபடியும் உங்களை இந்த உலகத்திலேயே வாழ வைப்பேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாழ்ந்தா இன்னும் எத்தனை நாள் வாழலாம், உலகமெல்லாம் அழியும் பொழுது நீங்களும் அல்லாஹ்விடத்திலே போய்விட வேண்டும், அப்பொழுது போவதற்கு இப்பொழுதே நான் என் ரப்பை சந்திக்க தயார் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரூஹ் இப்பொழுது கைப்பற்றப்பட போகிறது. நபிகள் நாயகத்தின் காலின் நுனி பொழுதிலிருந்து, அந்த நுனியிலிருந்து அல்லாஹ் இஸ்ராயில் மூலமாக ரூஹை எடுக்கிறான். பெருமானாரின் வலியும் வேதனையும் இன்னும் அதிகரிக்கிறது. ஜிப்ரீல் என்ற பெருமகனார் அங்கே பக்கத்தில் இருக்கிறார். வானவர் கோமான், உலகத்தில் அனுப்பப்பட்ட ஒட்டு மொத்த நபிமார்களுக்கும் இறை செய்தி கொண்டு வந்து கொடுத்த புனிதத்திற்குரியவர் தன் திருமுகத்தை திருப்பிக் கொள்கிறார். ஜிப்ரீலை பார்த்து பெருமானார் கேட்டார்கள், என்ன ஜிப்ரீல், முகத்தை என்னிடத்திலிருந்து நீங்கள் திருப்பி விட்டீர்கள்?
உங்களுக்கும் சேர்த்துத்தானே நான் அருள் ரஹ்மத்துல்லில் ஆலமி. ஆலம் என்றால் உலகத்தார்களுக்கு மட்டுமல்ல, அதிலே வானவர்களும் அடக்கம், நீங்களும் அடக்கம். ஆம் நாயகமே, இதுநாள் வரை உங்களின் முகத்தை நான் பூரணமாக பூரண வெளிச்சத்தோடு பார்த்திருக்கிறேன், சந்தோஷத்தோடு பார்த்திருக்கிறேன். எங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆனால் இன்னைக்கு முதல் முதலாக உங்கள் முகத்திலே ஒரு வேதனை தெரிகிறது, கஷ்டம் தெரிகிறது, அதை என்னால் பார்க்க முடியவில்லை நாயகமே, எனவே திருப்பிக் கொள்கிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கைப்பற்றக்கூடிய அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதிலே பார்க்கிறார்கள். அங்கே ஒரு நபித்தோழர் மிஸ்வாக் செய்து கொண்டிருக்கிறார். ஆயிஷா அம்மாவின் மடியிலே நபிகளின் தலை இருக்கிறது. அதை கை காட்டினாங்க. ஹஜ்ரத் ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னிடத்திலே இருந்த மிஸ்வாக்கை கடித்து பல்லால் பெருமானாருக்கு தேய்த்து விடுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பொழுதுதான் ஒரு வார்த்தை சொன்னதை ஞாபகப்படுத்துகிறோம். அல்லாஹ் ஒரு அடியாருக்கு நல்லதை நாட வேண்டும் என்று நினைத்தால் என்ன செய்வான்? இஸ்தஅமலஹு, அல்லாஹ் அவரை பயன்படுத்துவான். வ கைஃப யஸ்தஅமிலுஹு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எப்படி பயன்படுத்துவான் அடியானை? ஆமா, அல்லாஹு தஆலா ஐ யர்சுகஹு லில் அமலி ஸாலிஹ் கப்லல் மௌத், மௌத்துக்கு முன்னாடி நல்ல அமல் செய்வதற்கு வாய்ப்பு தருவான். அல்லாஹ் உலகத்திலே மௌத்துக்கு முன்பு நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பை தந்தால் அல்லாஹ் நம்மளை பயன்படுத்துறான்னு அர்த்தம். யாருக்கு நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்படவில்லையோ துரதிர்ஷ்டம், கைசேதம், அல்லாஹுவினால் நாம் புறக்கணிக்கப்பட்டு விட்டோம் என்று பொருள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ரூஹ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பற்றப்படுகிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் ஒற்றை விரலை பூமியை வானத்தை நோக்கி உயர்த்தி, இலா ரஃபீக்கில் அலா, அல்லாஹும்ம இலா ரஃபீக்கில் அலா, உயர்ந்த என் நண்பனிடத்திலே நான் சேரப்போகிறேன் என்ற வார்த்தையோடு தன் கண்ணை மூடுகிறார்கள். மூடினார்கள் பெருமானார். இந்த உலகம் இருளிலே மறுபடியும் போய் விழுந்து விட்டது. அதனால் வரை உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுத்துக் கொண்டிருந்த பெருமானார் தன் கண்ணை மூடினார்கள். உலகம் மறுபடியும் இருளுக்கு போய்விட்டது. நபிகளை யார் அடக்க வேண்டும், யார் தொழுகை வைக்க வேண்டும், யார் குளிப்பாட்ட வேண்டும், எல்லாவற்றையும் முன்னாலேயே சொல்லிவிட்டார்கள் பெருமானார். அதன்படி எல்லாம் முடிந்தது. முடிந்து அடக்கமெல்லாம் செய்யப்பட்டுவிட்டு அண்ணலம் பெருமானாரின் அருமை தோழர்கள் பாரமான எண்ணத்தோடு உயர்ந்த கணம் உயர்ந்த பெருமானாரை தம் உற்ற தோழரை இழந்த அந்த பரிதவிப்பிலே உள்ளம் கனத்தோடு மஸ்ஜித் நபவிக்கு திரும்புகிற பொழுது அன்னை ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, சொர்க்கத்திலே நம் வீட்டு பெண்களுக்கெல்லாம் தலைவி அவர்கள்தான். அவர்களின் வழியிலே நம் வீட்டு பெண்கள் இருந்தால்தான் ஜெயம், இல்லை என்றால் மிகப்பெரிய மிகப்பெரிய கேடுதான், மிகப்பெரிய கஷ்டம்தான். அன்னை ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அண்ணலம் பெருமானாரின் உற்ற தோழர் அனஸ் இப்னு மாலிக் இடத்திலே கேட்டார்கள், அதாபத் அன்ஃபுசுக்கும், அதாபத் அன்ஃபுசுக்கும் அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துராப். அனசே, உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? உங்கள் நாயகத்தை நீங்கள் உயிரை விட நேசித்தவர்களாச்சே, உங்கள் நாயகத்தை உங்களுடைய இரத்தத்தோடும் சதையோடும் கலைந்தல்லவா நீங்கள் பார்த்தீர்கள், உங்கள் நாயகத்தின் மீது எப்படி மண்ணள்ளி போட்டீர்கள் என்று கேட்டார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அதனால் வரை, அந்த நேரம் வரை அந்த கணத்தை சொல்ல முடியாமல் அப்படியே உள்ளத்தில் வைத்துக் கொண்டிருந்த அனஸ் இப்னு மாலிக் போன்ற சஹாபாக்களுக்கு ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் இந்த வார்த்தை அப்படியே மிகப்பெரிய பேரிடியாக வந்து விழுகிறது. பெருத்த சிரமத்திலே கஷ்டத்திலே எப்படியோ பதில் சொல்ல முடியாமல் திக்கி திக்கி அந்த இடத்தை விட்டு கடக்கிறார்கள். அருமை தோழர்களே, என் அருமை உறவுக்காரர்களே, என்னுடைய அருமையான சொந்தங்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் வாழ்க்கையும் நமக்கு பாடம். இந்த உலகத்தை விட்டு பெருமானார் இறந்து போன அந்த நிகழ்ச்சியும் இந்த உம்மத்திற்கு பாடம். நாம் எல்லோருடைய இறப்பை போன்று கடந்து போய்விட முடியாது. இன்னைக்கு நம் பக்கத்து வீட்டுக்காரர் என்றால் நாளைக்கு நாம் தான், நம்மை தான் அல்லாஹ் அழைக்கப் போகிறான். அந்த மரணத்திற்கு முன்பு நான் எப்படி தயாராக இருக்கிறேன் என் ரப்பை வணங்க, என் ரப்பை துதிக்க, என் ரப்பை நினைத்து பார்க்க, அல்லாஹ்வின் தூதரின் வழியிலே நிலைத்து நிற்க, இந்த சிந்தனை நமக்கு வருகிற பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொல்லி தந்த அந்த மமாத்தி ஹைருல் லக்கும், என் மௌத்தும் உங்களுக்கு ஹைருதான் என்ற வார்த்தைக்கு உட்பட்டவர்களாக மாறிவிடுவோம். இந்த உம்மத்தை பற்றி கடைசி நிமிடம் வரை, கடைசி மணித்துளி வரை நினைத்துக் கொண்டிருந்த எம்பெருமானாரை நாமும் உள்ளத்தால் நினைப்போம், பெருமானாரை நேசிப்போம், அவர்கள் காட்டி தந்த வழியிலே நிலைத்து நிற்போம். நாம் எல்லாம் இந்த ரபியுல் அவ்வலிலே ஒரு உறுதி எடுத்துக் கொள்வோம். நீங்கள் உறக்க இன்ஷா அல்லாஹ் சொல்ல வேண்டும். அல்லாஹுவே எங்களை 5 நேர தொழுகையாளியாக ஆக்கிவிடு. அல்லாஹுவே எங்களை எங்கள் குடும்பத்தார்களையும் தொழுகையாளியாக ஆக்கிவிடு. அல்லாஹுவே எங்கள் பெருமானாரின் மீது உற்ற நட்பு வைக்கக்கூடிய, உயர்ந்த முஹப்பத் வைக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை எங்களுக்கு கொடு. எங்காவது நாங்கள் போய் எங்கள் சிந்தனை திரும்பி எங்களுடைய வாழ்க்கை தாறுமாறாக திரும்பி விடாமல் இறைவா எங்களை நீ பாதுகாத்து விடு. நாளை மறுமையிலே எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்துல் காதர் வாருங்கள், அப்துல் சத்தார் வாருங்கள், அப்துல் பாரி வாருங்கள், எங்கள் பெயர் சொல்லி அழைக்க வேண்டும். அந்த அழைப்பை நாங்கள் பதில் சொல்ல வேண்டும். எங்கள் நாயகத்தின் திருக்கரத்தால் நாங்கள் ஹவுதுல் கௌசரிலே நீர் அருந்த வேண்டும். அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடு ரஹ்மானே. நாளை ஜன்னத்திலே எங்களோடு எங்கள் நபிகள் நாயகத்தோடு எங்களையும் எங்கள் குடும்பத்து மக்களையும் எங்கள் சொந்த பந்தங்களையும் அல்லாஹ்வே சேர்த்து அருள் புரிவாயாக. ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.